Hi சுட்டீஸ், இப்போ நம்ம தமிழ் எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். தமிழில் வந்து என்ன எழுத்துக்கள் பார்க்க போகிறோன்னா மெய் எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு தெரிஞ்ச கோடுகளை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு எழுத்துக்களை படிக்க போகிறோம். என்ன எழுத்துக்கள், என்ன கோடு அப்படிங்கிறத பார்க்கலாம். நேர்கோடு, இது இங்கிலீஷில் ஸ்ட்ரைட் லைன். இது ஈஸியாக பிள்ளைகள் போட்டுருவாங்க, அப்படி தானே? ஏற்கனவே பிள்ளைகள் வந்து 1 அப்படிங்கிறத ஈஸியாக போட்டுருவாங்க. இப்போது கிடைமட்ட கோடு, இது பெட் லைன், இங்கிலீஷில் பெட் லைன். ஸ்ட்ரைட் லைனையும் இந்த பெட் லைனையும் வச்சு தான் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா ஃபஸ்ட்டு பேசிக்காக, அதாவது பிள்ளைகளுக்கு பழகலை, இது இப்போ தான் பழக போகிறாங்கங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மெய்யெழுத்துக்கள் வந்து இந்த மெத்தட்லேயும் நீங்கள் படிங்க, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஸ்ட்ரைட் லைன், பெட் லைன், அதை ஒட்டியே பெட் லைன் போடணும். இப்போ என்ன எழுத்து உருவாகியிருக்குன்னு பாருங்கள், ட. இது என்ன எழுத்து? ட. ஈஸியாக எழுதிடுவாங்க. ஸ்ட்ரைட் லைன், பெட் லைன், ட. ஸ்ட்ரைட் லைன், பெட் லைன், ட. இப்போ அடுத்து பாருங்கள், இதே இதில் நம்ம வந்து டாட் வச்ச உடனே இட்டு அப்படின்னு சொல்லிடுவோம். அப்படி தானே? மெய் எழுத்துக்கள் புள்ளி வைக்கணும்ல. ஸோ இது வந்து என்னது? Straight line, bed line, dot, it. Straight line, bed line, dot, it. இப்படி சொல்லிக்கிட்டே எழுதுங்க, ஈஸியாக அப்சர்வ் ஆகும். Thanks for வாட்சிங்.